அவரோட இதய வீணைன்ற படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். மனிதநேயம்னு சொல்லும்போது அவர் ஒருத்தரெல்லாம் நம்ம சொல்ல முடியும். இதய வீணைன்ற படத்தில் அவர் கூட நான் வில்லியா ஆக்ட் பண்ணியிருக்கேன். வில்லியா ஆக்ட் பண்ண பொண்ணு ஒன்றே ஒன்று நானாக தான் இருப்பேன் அவருக்கு. மற்ற எல்லாம் ஹீரோனியாக தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஒருத்தி தான் அவருக்கு வில்லியா ஆக்ட் பண்ணியிருக்கேன். அதே ஒரு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, நீ ஒருத்தி தான் அவரோட வில்லியா ஆக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. எல்லாம் அந்த படத்தில் என்னன்னா, நான் ஒரு தலை காதலுங்கிற மாதிரி நான் அவரை லவ் பண்ணுவேன், அவர் என்ன லவ் பண்ண மாட்டார். அந்த மாதிரியெல்லாம் காட்சிகள் வரும். அப்புறம் நான் நிறைய அவருக்கு டான்ஸு கம்போஸ் பண்ணியிருக்கேன். டான்ஸ் நிறைய நாடோடி மன்னன்லேருந்து அரச கட்டளை வரைக்கும் நிறைய டான்ஸ் கம்போஸ் பண்ணியிருக்கேன். நிறைய அவருக்கு, அவரோட நம்ம சரோஜா அம்மாவுக்கு, ஜெயலலிதா அம்மாவுக்கு, பாரதி அம்மாவுக்கு எல்லாருக்கும் நிறைய நான் டான்ஸ் கம்போஸ் பண்ணியிருக்கேன்.
மதன் வந்தான் தேரோடு இங்கே, ஆக கண்மயங்க வரவில்லையோ, நீயும் கன்னத்தில தரவில்லையோ.